எல்லாரும் வலதுகரம் உயர்த்தி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவுக்கே நன்றி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறைவார்த்தை. என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை விட்டு பிரிவதற்கு சற்று நேரத்திற்கு முன்பாக திருத்தூதர்களுக்கு சொன்ன வார்த்தை இது. நான் போகிறேன், ஆனாலும் உங்களை நான் திக்கற்றவர்களாக விடமாட்டேன் என்று சொன்ன இயேசு தூய ஆவியினுடைய வருகையை முன்கூட்டியே அவர்களுக்கு சொல்லுகிறார். அந்த தூய ஆவியானவர் இரண்டு காரியங்களை செய்வதாக இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். தூய ஆவியாம் துணையாளர் வரும்போது அவர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். இரண்டாவதாக நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். Praise the Lord. Hallelujah. தூய ஆவியானவர் இந்த இரண்டு காரியங்களை செய்வார். ஒன்று கற்றுத் தருவார், இன்னொன்று நினைவூட்டுவார். Praise the Lord. Praise the Lord. அன்பிற்குரியவர்களே, எங்களுடைய மறை மாவட்டத்தில் நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு குருவானவர் பிரான்ஸ் நாட்டுக்கு போனார் படிப்பதற்காக. அங்கே அந்த சூழ்நிலை அவருக்கு சரியாக அமையாததினால், உடல்நிலை சற்று மோசமானதினால் மறை மாவட்டத்திற்கே திரும்பி வந்துவிட்டார். அவருக்கு ஒரு பங்குல பங்கு தந்தையா பணி அமர்த்துறாங்க. கிளை கிராமத்திற்காக திருப்பலிக்கு செல்லுகிற பொழுது மோட்டார் சைக்கிளில் போறாரு. எதிர்பாராத விதத்தில் விபத்துக்கு உள்ளாகிறார். மக்கள் எல்லாம் சூழ்ந்து அவரை காப்பாற்ற பார்க்குறாங்க. அவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. ஒரு பத்து நிமிடத்தில் அந்த வழியாக அதே மறை எங்கள் மறை மாவட்டத்தையே சார்ந்த இன்னொரு குருவானவர் வேறு ஒரு பணிக்காக அதே வழியிலே புறப்படுகிறார். மக்கள் கூட்டத்தை பார்த்துவிட்டு, என்ன இப்படி நிற்கிறாங்களே, போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அருகிலே சென்று பார்த்தால் தன்னை போல ஒரு மறை மாவட்ட குரு, மூத்த குரு. உடனடியாக சிஎம்சி மருத்துவமனைக்கு அந்த குருவானவர் இவரை கொண்டு செல்லுகிறார். மருத்துவம் பார்க்கிறார்கள். உடல்நிலை ரொம்ப மோசமாகி அன்கான்சியஸ் ஆயிட்டார். மருத்துவர்கள் பரிசோதித்து கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. இனி அவர் பிழைப்பது நாங்கள் மருத்துவம் பார்க்கிறோம், ஆனால் அவர் பிழைப்பதும் பிழை பிழைக்காததும் கடவுளின் கரங்களில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக மறைமாவட்ட ஆயர் என்ன செய்கிறாருன்னா, எல்லா பங்குகளுடைய பங்கு தந்தையர்களுக்கும் ஒரு கடிதத்தை எழுதி, அந்த குறிப்பிட்ட குருவானவருக்காக நீங்கள் ஆலய மணியை ஒலிக்கச் செய்து நீங்கள் ஜெபம் செய்யுங்கள், அந்த தந்தை பிழைத்து கொள்ளட்டும் அப்படின்னு சர்க்குலர் அனுப்புகிறார். எல்லா ஆலயங்களிலும் இறை மக்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அன்பானவர்களே, அந்த தந்தையை கவனித்துக் கொள்வதற்காக ஒரு பெண்மணியை மருத்துவமனையில் அமர்த்தி இருந்தாங்க, ஒரு நர்ஸ் அவரை டேக் கேர் பண்றதுக்காக. அவ்வப்பொழுது அவர் கண்களை திறந்த பொழுது, ஒரு அஞ்சு நொடியோ பத்து நொடியோ அவர் கண்களை திறந்த பொழுது ஏதோ ஒரு மொழியில ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை அவர் உச்சரிக்கிறார். இந்த அம்மாக்கு தெரியல அவர் என்ன பேசுறாருன்னு. அது தமிழ் இல்லைன்றது நல்லா தெரியும், இங்கிலீஷ்ன்றது நல்லா தெரியும். அந்த அம்மாக்கு எதையோ பெணாத்துறாரு, எதையோ சொல்றாரு, ஆனா என்ன சொல்றாருன்னு தெரியல. அன்பானவர்களை, இறந்து போவார் என்று நினைக்கப்பட்ட அந்த குருவானவர் பல மாதங்களுக்கு பிறகு கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால் உயிர் பிழைத்துக் கொள்ளுகிறார். இந்த பெண்மணி முழுவதுமாக அந்த அருட்தந்தையை கவனித்துக் கொண்டார்கள். மறைமாவட்டம் முழுவதுமாகவே ஜெபித்துக் கொண்டிருந்தது. ஃபாதர் உயிர் பிழைச்சிட்டாருன்னு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். மறைமாவட்ட ஆயர் என்ன செஞ்சாரு, ஒரு பூங்கொத்தை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு சிஎம்சி மருத்துவமனைக்கு சென்று அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி டிஸ்சார்ஜ் செய்து வெளியே வருகிற பொழுது அந்த குருவானவரை கவனித்து கொண்ட அந்த நர்ஸை பார்த்து ரொம்ப நன்றிமான்னு சொல்றார். அந்த அம்மா ஆயர் தந்தையை பார்த்து, ஃபாதர், இவர் அப்பப்போ கான்சியஸான ஒரு ஸ்டேஜுக்கு வரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை உச்சரித்தார். ஒரு தடவை இல்லை, பல தடவை அவர் அதை உச்சரித்தார். எப்பொழுதெல்லாம் கண்களை திறக்கிறார் அப்போ உச்சரித்தார். அது என்ன வார்த்தைன்னு எனக்கு புரியல, ஆனால் அது தமிழ் இல்லை இங்கிலீஷ் இல்லைன்றது மட்டும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் எப்படி அந்த வார்த்தையை உச்சரித்தாரோ அதே மாதிரி இந்த அம்மாவும் ஆயர் தந்தை இடத்துல சொல்றாங்க. ஆயர் தந்தைக்கு ஒரு உண்மை தெரிய வந்தது. அவர் உச்சரித்த அந்த வார்த்தை பிரெஞ்சு மொழியில இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்கின்ற வார்த்தை. இந்த குருவானவர் சின்ன வயசுல இருந்து தன்னுடைய தாயும் தந்தையும் சொல்லிக் கொடுத்த ஒரு மனவழி ஜெபம்தான் இந்த இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்கின்ற ஒரு வார்த்தை. சின்ன பொடியனா இருந்ததிலிருந்து அந்த வார்த்தையை அவர் மனவழி ஜெபமா சொல்லிக்கிட்டே இருப்பார். அன்பிற்குரியவர்களே, ஆயர் தந்தைக்கு நன்றாக தெரிந்தது, அவர் அன்கான்சியஸா கோமா ஸ்டேஜில் இருக்கும் பொழுது கூட அவரை உயிர் பிழைக்க செய்தது அந்த மனவழி ஜெபம். Praise the Lord, hallelujah. France நாட்டுக்கு அவர் சென்றாருன்னு சொன்னேன். அந்த மொழியை கற்று தேர்ந்த அவர் அதை பிரெஞ்சு மொழியில சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் அன்கான்சியஸா இருந்த பொழுது கூட அவரை உயிர் பிழைக்க செய்தது அவருக்கு ஞாபகம்லாம் இல்லை, எல்லாம் ஞாபக மறதிதான். ஆனால் அவருக்கு மறு வாழ்வை கொடுத்தது அவருக்குள்ளாக இருந்த தூய ஆவியானவர், அவருக்குள்ளாக இருந்த இயேசுவினுடைய இரத்தத்தின் வல்லமை. Praise the Lord. Hallelujah. அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கூட ஆண்டவர் நமக்கு நிறைய காரியங்களை கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார், நினைவூட்டக்கூடியவராக இருக்கிறார். ரெண்டு காரியங்களும் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற பாடங்களுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கணும். சில நேரங்கள்ல அவர் நமக்கு நினைவூட்டுவார். உன் வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பாரு, நீ எப்படி உன் வாழ்க்கையில நான் உன்னை உயர்த்தி வச்சேன்னு பாரு. ஆண்டவர் நினைவூட்டுவார். அன்பிற்குரியவர்களே, பாஸ்கா காலத்தினுடைய ஆறாவது ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று ஆண்டவர் நமக்கு நிறைய காரியங்களை நினைவூட்டுகிறார், நிறைய காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். திருத்தூதர்கள் பாருங்க, ஆண்டவர் இயேசுவோடு இருந்த பொழுது ரொம்ப வலிமை உள்ளவங்களா இருந்தாங்க. இயேசுவை சாகடிச்ச பிறகு பேதுரு தொடங்கி எல்லாருமே நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம் மறந்துட்டாங்க. இயேசு உயிரோடு இருந்த பொழுது சொன்ன வார்த்தைகள் எல்லாம் மறந்துட்டாங்க. அவங்களுக்கு நிறைய பயம் வந்துருச்சு. மீன் பிடிக்க போறாங்க, இரவு முழுவதுமாய் பாடுபட்டு ஒன்றும் கிடைக்கவில்லை. இயேசு காட்சி கொடுக்கிறார், ஆனா இயேசுன்னு கூட அவங்களால புரிஞ்சிக்க முடியல. கேட்கிறார், என்னப்பா மீன் ஒன்றும் அகப்படலையா? பேதுரு சொல்றார், ஐயா இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தோம், ஒரு மீன் கூட கிடைக்கல. ஆண்டவர் இயேசு சொல்றாரு, படகின் வலது பக்கத்தில் வலையை வீசு. அவர் சொன்ன மாதிரியே செய்கிறாரு. பெரிய மீன்பாடு கிடைக்கிறது. அப்பொழுது திருத்தூதர் யோவான் புரிந்து கொள்ளுகிறார், அங்கு நிற்பவர் இயேசுதான். உடனடியாக பேதுரு கடலிலே குதிக்கிறார், இயேசுவினிடத்துல அணுகி செல்லுகிறார். Praise the Lord. உயிரோடு இருந்த பொழுது ஆண்டவர் இயேசு எப்படி தன்னுடைய சீடர்களுக்கு நிறைய வாழ்க்கை பாடங்களை சொல்லி கொடுத்தாரோ, அதே போல உயிர் தாண்டவர் சீடர்களுக்கு நிறைய பாடங்களை சொல்லி கொடுத்தாரு. படகின் வலதுபுறத்தில் வலைகளை போடு கற்றுக் கொடுக்கிறாரு பாருங்க. ஏன் ஒரு காலத்தில் ஆண்டவருடைய அந்த அழைத்தலை கேட்டு பேதுரு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார். மற்ற திருத்தூதர்கள் தாய் தந்தையை அனைத்தையும் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை பின்பற்றினார்கள். அவர்களுக்கு ஆண்டவர் எல்லாமுமாக இருந்தார். அவர்கள் நிறைய படிக்கல, அவர்கள யாரும் செல்வந்தர்கள் கிடையாது, அவர்கள யாரும் பெரிய பதவியில இருந்தவங்க கிடையாது. ஆனால் இன்றைக்கு கத்தோலிக்க திருகவை உயிரோடு இருக்கிறது என்று சொன்னால், உயிரோட்டம் உள்ள சபையில நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம்தான். கரம் தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டாங்க.
அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் கூட பேதுருவை போல மற்ற திருத்தூதர்களைப் போல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் கற்றுக் கொடுக்கிற பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முனைந்தால் நமக்கு ஆண்டவர் நிறைய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். Praise the Lord. தூய ஆவியானவரின் வழியாக ஆண்டவர் நமக்கு நிறையவற்றை கற்றுக் கொடுப்பார், நிறையவற்றை நமக்கு நினைவூட்டுவார். இன்றைய முதல் வாசகத்துல ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் எல்லாம் அடைந்த பிறகு நடந்த ஒரு நிகழ்வு தான் அது. நம்ம வாசிக்க கேட்டோம். பெரிய ஒரு குழப்பம் ஏற்படுகிறது திருச்சபையில், ஆதி திருச்சபையில குழப்பம் ஏற்படுகிறது. யூதர்கள் இருக்கிறாங்க, குழப்பத்தை ஏற்படுத்துகிற அந்த யூதர்கள் புற இனத்தார் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு சபைக்குள்ளாக வருகிற பொழுது ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறாங்க, நீங்கள் விருத்த சேதனம் செய்தாக வேண்டும், விருத்த சேதனம் செய்தாக வேண்டும், இல்லைன்னா நீங்க மீட்பு பெற முடியாதுன்னு சொல்றாங்க. அப்போ இதை கேட்டுக்கொண்டிருந்த பவுல், பர்னபா அவர்களுக்கும் மத்தியில கூட பெரிய குழப்பம் ஏற்படுகிறது. பவுல் நமக்கு நல்லா தெரியும், பதிமூன்றாவது திருத்தூதர் என்று அழைக்கப்படுகிறவர். பர்னபா அவரை குறித்து நமக்கு விவிலியத்தில் பார்க்கிறோம், அவர் ஊக்குவிக்கும் பண்பு கொண்டவர். தன்னுடைய செல்வாக்கை எல்லாம் விற்று திருத்தூதர்களுடைய பாதங்களிலே கொண்டு வந்து வைத்து திருச்சபையின் வளர்ச்சிக்காக உதவி செய்தவர், ஊக்குவிக்கும் பண்பு கொண்டவர் இந்த பர்னபா. அப்ப அந்த விருத்த சேதனம் என்கின்ற ஒரு கருத்தை வைத்து மக்களுக்கு மத்தியில, பவுலுக்கு மத்தியில, பர்னபாவுக்கு மத்தியில பெரிய குழப்பம் ஏற்படுகிறது. ஆண்டவரால் அழைக்கப்பட்டவங்க தான். இப்போ யூதர்களால ஒரு சடங்காச்சாரியமான விருத்த சேதனம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலையில திருச்சபையிலே ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. அந்த குழப்பத்திற்கு எப்படி அவர்கள் தீர்வு கண்டார்கள் என்பதை நம்ம வாசிக்கிறோம். திருத்தூதர் பணி பதினைந்து இரண்டுல, அவர்களுக்கும் பவுல் பர்னபா ஆகியோருக்கும் இடையே பெரும் கருத்து வேறுபாடு விவாதம் உண்டாயின. எனவே பவுலும் பர்னபாவும் அவர்களுள் சிலரும் எருசலேமுக்கு சென்று, நல்லா கவனிங்க, எருசலேமுக்கு சென்று திருத்தூதர்களிடமும் மூப்பர்களிடமும் இந்த சிக்கலை குறித்து கலந்து பேசுமாறு நியமிக்கப்பட்டனர். Praise the Lord. திருச்சபையில ஒரு குழப்பம் வந்த பொழுது அவங்க என்ன காரியம் செய்யறாங்க பாத்தீங்களா? அவர்களுக்குள்ளேயே பிரிவினை வருது, பெரிய விவாதம் வருகிறது, கூச்சல் ஏற்படுகிறது. ஆனால் அவர்கள் செய்த நல்ல காரியம் என்னன்னு சொன்னா, அவர்கள் புறப்பட்டு ஆண்டவரால் பணியமர்த்தப்பட்ட திரு தூதர்களிடத்துல போறாங்க. பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காய் ஆண்டவரால் நேரடியாக அழைக்கப்பட்ட திரு தூதர்களிடத்திலே அவர்கள் செல்லுகிறார்கள்.
அங்க பெரிய டிஸ்கஷன் ஏற்படுது. தூய ஆவியினுடைய வழிகாட்டுதலின்படி, தூய ஆவியானவர் கற்றுக் கொடுத்ததன்படி அவர்கள் அந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுத்தி கொள்ளுகிறார்கள். Praise the Lord. சடங்காச்சாரியமான விருத்த சேதனம் முக்கியம் அல்ல, மாறாக ஆண்டவர் இயேசு, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு எல்லாருக்கும் மீட்பை கொடுத்தார். எனவே பிற இனத்தாருக்கு நாம் தடையா இருக்கக்கூடாது என்பதாக அவர்கள் முடிவு செய்து எல்லா மக்களுக்கும் அவர்கள் இயேசுவை குறித்து அறிவித்து சீடர்களாக்கினார்கள். Praise the Lord. அன்பிற்குரியவர்கள், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரால் ஆரம்பிக்கப்பட்ட தூய ஆவியானவரால் வழிநடத்தப்பட்ட இந்த கத்தோலிக்க திருச்சபையில நிறைய குழப்பங்கள் இருக்கும். குட்டி திருச்சபையாகிய உங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். ஆனால் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் உண்டு. கத்தோலிக்க திருச்சபைதான் அந்த பள்ளிக்கூடம். கரம் தட்டி கரம் தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. தூய ஆவியானவர் செயல்பட்டு கொண்டிருக்கிற நம்முடைய கத்தோலிக்க திருஅவை, பன்னிரண்டு திருத்தூதர்களை அடித்தளமாய் கொண்டு கட்டப்பட்ட கத்தோலிக்க திருஅவையின் இடத்துல நாம நிறைய பாடங்களை கத்துக்கணுங்க. ஆண்டவர் அதனை சொல்றார், இதெல்லாம் நடக்கும், ஆவியானவர் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் கத்துக் கொடுப்பாரு, எல்லாத்தையும் நினைவூட்டுவார். நான் போறேன், முன்கூட்டியே நான் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்றார். முன்கூட்டியே நான் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு அதை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில பிரச்சனையா, வேதனையா, கத்தோலிக்க திருஅவை திருத்தூதர்களை அடித்தளமாய் கொண்ட கத்தோலிக்க திருஅவையினுடைய படிப்பினைகளுக்கு செவி கொடுங்க. திருச்சபை காட்டுகிற வழிமுறைகளை பின்பற்றுங்க. திருச்சபையின் மூப்பர்கள் கொடுக்கின்ற வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்ளுங்க. திருச்சபை நமக்கு முன்மாதிரிகளாக வைத்திருக்கின்ற புனிதர்களினுடைய வாழ்க்கையை ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் வைத்து வாழுங்க. நினைவூட்டுகிறார், நினைவூட்டுகிறார். Praise the Lord. Hallelujah. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு இரண்டாவது வாசகத்தில் நம்ம வாசிக்க கேட்டோம், எருசலேம் நகர் என்கின்ற ஒரு வார்த்தை, புதிய எருசலேம் என்கின்ற ஒரு வார்த்தை. புதிய எருசலேம் என்பது நாம் தான். நம்முடைய வாழ்க்கை தான் புதிய எருசலேம். நம்முடைய குடும்பம் தான் புதிய எருசலேம். தந்தை, மகன், தூய ஆவியானவரால் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிற நாம் தான் புதிய எருசலேமாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த புதிய எருசலேம் ஆண்டவரால் வழிநடத்தப்படணும். ஆண்டவரால் நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுக்கப்படணும். ஆண்டவரால் நிறைய காரியங்கள் நினைவூட்டப்பட்டு வாழ்வாக்கப்பட வேண்டும் என்கின்ற நம்பிக்கையில் நம்ம வாழ்க்கை ஆண்டவரிடத்தில் அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். ஒரு நிமிடம் அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவரிடத்தில் அர்ப்பணித்து மன்றாடுவோமா? எல்லாரும் எழுந்து நில்லுங்க.
நம் அனைவருடைய வாழ்வையும் ஆண்டவர் அறிவார். இந்த வேளையில் அந்த வாழ்க்கை ஆண்டவரிடத்தில் தொடர்ந்து அர்ப்பணித்து ஒரு சிறிய ஜெபம் செய்வோம். கரங்களை கூப்பி கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம் திருமகன் இயேசு கிறிஸ்து தூய ஆவியின் வருகையை குறித்து சீடர்களுக்கு முன்னறிவித்தார். தூய ஆவியின் வழியாக நாங்களும் நிறைய கற்றுக்கொள்வோம், நினைவூட்டப்படுவோம் என்பதாக உம் திருமகன் இயேசு எங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறார். ஆண்டவரே, இந்த நாளில் இந்த தெய்வீக திருப்பலியில் கலந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அவர்களின் குடும்ப வாழ்க்கையையும் துறவற வாழ்க்கையையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆதி திருச்சபையில் குழப்பம் ஏற்பட்ட பொழுது ஆண்டவரே, தூய ஆவியின் தூண்டுதலினால் குழப்பத்திற்கு தீர்வை கண்டதைப் போல புதிய எருசலேமாகிய இந்த பிள்ளைகளின் வாழ்வில, கத்தோலிக்க திருஅவையினுடைய வாழ்க்கையில குழப்பங்கள் ஏற்படுகிறது. வேதனைகளும் சோதனைகளும் கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகளும் கவலைகளும் எங்கள் வாழ்வை புரட்டி போடுகிறது ஆண்டவரே. குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற இந்த பிள்ளைகளினுடைய நிலையையும் நீர் அறிவீர். துன்பங்கள், வேதனைகள், தனிமை உணர்வுகள், பொருளாதார சிக்கல்கள், கைவிடப்பட்ட நிலைகள், புரிந்து கொள்ளாத நிலை, வாழ்க்கை சவால்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே தூய ஆவியானவர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கட்டும். அவர் கற்றுக் கொடுக்கிற பாடங்களுக்கு நாங்கள் செவிமடுக்க எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எல்லா துன்ப துயரங்கள் வேதனைகளை எல்லாம் நீர் நீக்குவீராக. இவர்களின் வாழ்விலிருந்து எல்லா தீய ஆவியினுடைய வல்லமையையும் நீர் நீக்கி உம்முடைய அருளினால் இவர்களை நிரப்புவீராக. உம் திருமகன் இயேசுவின் பெயராலே மன்றாடுகின்றோம் தந்தையே. ஆமேன், ஆமேன்.